உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.
Mobile Journalist நேயர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு உள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான இளம் தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க. அவருடைய முழு காணொலியே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்க்க போறோம். அதாவது விஜய் அவர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எப்பவும் நான் வந்து பெண்களுக்கு வந்து உறுதுணையா அண்ணனா தம்பியா தோழனா மகனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் வந்து வீடியோ வெளியிட்டு வந்து சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து மகிழ்ச்சி தான். ஆனால் என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா திமுகவை நேரடியாக வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது எல்லாருமே நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இந்த ஆட்சி வந்தது அப்படின்னா, அதாவது திமுக ஆட்சி வந்தது அப்படின்னா பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாரு. அதே போல அவரையும் சேர்த்து நம்ம அப்படின்றது வந்து பார்த்தோங்கன்னா அவரையும் சேர்த்து தான் நம்ம எல்லாமே இந்த ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த ஆட்சியை கூடிய விரைவில் நம்ம வந்து அனுப்புவோம் அப்படின்னு வந்து அந்த வீடியோ வந்து வெளியிட்டு வந்து, அதாவது மகளிர் தின வாழ்த்து சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து காட்டமாக வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திமுகவை நேரடியாக வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. இவ்வளோ நாள் வந்து மறைமுகமாக செய்வார், இந்த முறை வந்து திமுகவை நேரடியாக வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஆளுநர் அவர்கள் வந்து தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான வந்து ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஆளுநர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் இது மாதிரி வீடியோ வெளியிட்டதுனால மிகவும் வந்து ஒரு பரபரப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் திமுக வட்டாரத்தில். அதே போல மக்களாகிய நீங்கள் திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே தெரிவிங்க. ஆனால் பெண்களுக்கு இந்த ஆட்சி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். அது எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா, பெண்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதும் சரி, அதே போல பள்ளி மாணவிகளுக்கும் சரி, கல்லூரி மாணவிகளுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எவ்வளோ விஷயங்கள் வந்து ஆனால் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையும் மீறி வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசுனது தான் வந்து திமுக வட்டாரத்தில் வந்து பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. அதாவது திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை வந்து கீழே பதிவிடுங்க. விஜய் அவர்கள் பேசிய முழு வீடியோவை இப்ப நீங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.